அவதாரம் அப்படின்னு சொன்னா ஏழுமலையான் மனித ரூபத்தில் வருவான். ஒத்த கை தண்டாயுதம், ஒத்த பை, ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம். நாஸ்ட்ரடாமஸ் காலத்துல இந்த பூமிக்கு என்ன பேரு? கடல் சங்கமிக்க இடம் ஆதி காலத்துல கேரளம். கல்கி அவதாரம் என்பது அந்த அறிவுங்கிற ஞானம் இருக்குல்ல, இந்த அறிவுங்கிற ஞானம் அவனுக்கு உதயமாகும். ஆனா அந்த அறிவுங்கிற ஒரு உதயமான ஞானத்தை தான் உலகத்தையே அவன் ஆட்சி செய்வான். எந்த காலமும் அந்த அழிவில்லாத ஆட்சியாளனை இங்க கண்டுபிடிக்க போறது கிடையாது. 2002ல இருந்து 23 ஆண்டு, 23 ஆண்டு அவன் பட்ட வேதனை, கஷ்டம், நஷ்டம் அனைத்தும் நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா? கிடையாது. உலகத்தையே இருட்டாக்கக்கூடிய ஒரு ஞானம் பெற்றவன் உண்டோ அவன் தான் அந்த அவதாரம். இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டார், அறையப்படல. சரீரம் என்பது மிகப்பெரிய சக்தி, அழிச்சிடாத, அது காட்ட வந்த ஒரு அவதாரம். ஓம் அரி ஓம். என்னோட பதிவை பார்க்குற எல்லா குடும்பங்களுக்கும் 100 நன்மை நடக்கணும் மனதார வேண்டிக்கிறது. இப்ப நான் பேசி வர்றது சிலவங்களுக்கு புரியும், சிலவங்களுக்கு பிடிக்காது, பேசுறதே பிடிக்காது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க அறிஞ்ச விஷயத்த நான் மாத்தி சொல்ற மாதிரி அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப தமிழ்நாட்டுக்குள்ளேயே ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னக்கூட்டி ஒரு இளைஞன், சேலத்தை சேர்ந்த சாந்தன்கிறவரு பருவதமலையிலிருந்து திருவண்ணாமலையில இருந்துட்டு ஒருத்தர் பச்சை வேட்டி காய் வேட்டி போட்டுட்டு உண்ணாமலை அண்ணாமலை நம அப்படின்னு ஒரு இதா பேசிட்டு ஏதோ கல்கி அவதாரம் அறம்பாடி சித்தரோட பாடல் வெளியிடுறேன் அப்படின்னு சொல்லி அவரை ஒரு பதிவெல்லாம் விட்டுக்கிட்டு இருந்தாரு. அப்போ அவரு அதே போக்குல போயிருந்தா பிரச்சனை இல்லை. அவரு ஏன் இதுல சம்பந்தப்பட்டு இவரும் அந்த கல்கி அவதாரத்தை பத்தி தான் பேசி வர்றாரு அப்படின்னு சொல்லி அதுல இருந்து என்ன இது பண்ண ஆரம்பிச்சாச்சு. கல்கி அவதாரம் அப்படின்னு சொன்னா ஏழுமலையான் மனித ரூபத்தில் வருவான். ஒத்த கை தண்டாயுதம், ஒத்த பை, ராஜபோக சாப்பாடு, நாய் தூக்கம். இது நீ சொல்ற மாதிரி எந்த புத்தகத்துல படிச்சுட்டு வந்ததல்ல. அந்த பையன் இறந்து போனான். இதே போல இந்த அறம்பாடி சித்தர் பாடல்கள்ல விளக்கம் கொடுத்துட்டு நாங்க அந்த அழிவில்லாத ஆட்சியாளனை தேடுறோம், இந்த நாஸ்ட்ரடாமஸ் கணிச்ச ஒரு முக்கடல் சங்கமிக்க இடத்துல தான் பிறப்பாரு இந்தியா. அப்ப இந்த நாஸ்ட்ரடாமஸ் காலத்துல வந்து இந்தியான்னு பேர் இருக்காது. நாஸ்ட்ரடாமஸ் காலத்துல இந்த பூமிக்கு என்ன பேரு அதை முதல்ல அறியணும். பின்ன முக்கடல் சங்கமிக்க இடத்துலதான் பிறப்பான் அப்படின்னு சொன்னா, முக்கடல் சங்கமிக்க இடம்னு சொன்னா கன்னியாகுமரியை தான் எடுத்துக்கிடுவாங்க. கன்னியாகுமரி கிடையாது. முக்கடல் சங்கமிக்க முன்னாடி 3 நதி, அந்த 3 நதி எதுன்னு தெரிஞ்சுக்கிடணும். முக்கடல் சங்கமிக்க இடத்துல பிறப்பான், அப்ப கன்னியாகுமரியில தான் பிறப்பான், கன்னியாகுமரியில தான் பிறப்பான்னா இப்ப கன்னியாகுமரி தமிழ்நாடு. கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி அது கேரளாவா சேரும். பாலக்காடு கேரளாவுக்கு கொடுத்துட்டு கன்னியாகுமரியை தமிழ்நாடு எடுத்துக்கிட்டு, அப்ப முக்கடல் சங்கமிக்க இடம் ஆதி காலத்துல கேரளா. பின்ன இந்த முக்கடல் சங்கமிக்க இடத்துல பிறப்பான் பிறப்பான்னா நீங்க படிச்ச பாட புத்தகத்துல அப்படி.
அதாவது பொதிகை மலை, பொதிகை மலை அதாவது பாவநாசம். பாவநாசத்திலிருந்து 9 நவ கைலாயம், 9 நவ கைலாயம். முக்காணி, முக்காணின்னா ஒரே நதி, அந்த நதி 3 நதியா பிரியும். முக்காணி அந்த 3 நதியா பிரிஞ்சுதான் கடலுக்குள்ள போய் கலக்கு. அப்போ இப்ப கங்கா, யமுனா, சரஸ்வதி, இப்போ உலகத்துல ஒரு ஒரு நதியா சொன்னாங்கன்னா இந்த சமுத்திரம் தோன்றுன காலத்துல இந்த நதி தான், இந்த ஒரு நதி. அப்ப இந்த நதியோட நகரத்துக்கு பேரு சாம்பலா நகரம். இப்ப அந்த சாம்பலா நகரத்தை அறியப்படுறது எப்படின்னு கேட்டீங்கன்னா அம்பா சமுத்திரம். அம்பா சமுத்திரம். இந்த அம்பா சமுத்திரத்தை தான் நீங்க அந்த கல்கி அவதாரம் வந்து சாம்பலா நகரத்துலதான் பிறப்பான், சாம்பலா நகரத்துல தான் தோன்றி வருவான்னு சொல்றீங்களா, அது உங்களோட அறியாமை. பண்டைய காலத்துல இந்த அம்பா சமுத்திரம் சாம்பலா, சாம்பலா நகரம். இந்த நகரத்துலதான் 9 நவ கைலாயம், தாமிரபரணி நதி. அது முக்காணி போகும்போது 3 நதியா பிரியும், மறுபடியும் ஒன்னா இணைஞ்சிரும். 3 நதியா பிரியும், ஒன்னா இணைஞ்சிரும். இந்த நதி தான் கடலா மாறிச்சு. இது இந்த தென்னாட்டோட ஒரு விஷயம். பின்ன இந்த நாஸ்ட்ரோடமஸுக்கு அணிச்சவன் கல்கி அவதாரம், விஷ்ணுவோட 10 அவதாரத்துல ஒருவன் கல்கி அவதாரம். ஒரு குதிரையில வருவான், ஒரு குதிரையில வருவான், ஒரு வாள் வச்சிருப்பான் அப்படின்னு சொல்லும் போது சில இளைஞர்களும் குதிரையை வெள்ளை குதிரை வளர்க்க ஆரம்பிச்சுட்டாங்க. வெள்ளை குதிரையை வளர்த்துட்டா நான் தான் அந்த இம்மார்டல் ரூலரு, கல்கி அவதாரம் நான் தான் அப்படின்னு தாரணைக்கு போயிட்டாங்க. கல்கி அவதாரம் என்பது அந்த அறிவுங்கிற ஞானம் இருக்குல்ல, இந்த அறிவுங்கிற ஞானம் அவனுக்கு உதயமாகும். ஆனா அந்த அறிவுங்கிற ஒரு உதயமான ஞானத்தை தான் உலகத்தையே அவன் ஆட்சி செய்வான். அல்லாம பதவி பிரமாணம், இந்த போலீஸ், மிலிட்ரி, இந்த மாதிரி கூட்டத்துக்கு தலைவன் அல்ல. நீங்க பதவி பிரமாணத்து மேல ஆசைனால நான் தான் அந்த இம்மார்டல் ரூலரு, நான் தான் அழிவில்லாத ஆட்சியாளன்னு எல்லாருக்கும் அந்த மோகம் வந்துட்டுன்னா, அந்த மோகம் பதவி பிரமாணத்துக்கு அல்ல, அறிவுங்கிற ஒரு ஞானம், அதாவது பிரணவ ஞானம், பிரணவ வேதம். இந்த பிரணவ வேதத்தை அவனுக்கு போதிய படிப்பும் அவனை உருவாக்கி கொண்டாடுவாங்க, ஓதியப்படுத்தி உருவாக்கி கொண்டாடுவாங்க. என்னத்தை? பிரணவ வேதத்தை. அப்ப இந்த பிரணவ வேதம் யாருக்கு சொந்தம்? நீங்க அறிஞ்சிருக்கிறது விநாயகரா, முருகனா, சிவபெருமானா, சக்தியா? யாருக்கு சொந்தம்? இந்த பிரணவ வேதம் என்பது யாருக்கு சொந்தம்? நீங்க அறிஞ்சிருக்கிறது. கேட்டா பிரணவ மந்திரம் பிரம்மா மறந்ததுனால முருகன் சிறையில் அடைச்சாரு. சரி, அப்பனுக்கே உபதேசம் பண்ணாரு முருகன். அப்ப அந்த பிரணவ மந்திரம் வந்து முருகனுக்கு தெரியும், பிரம்மாக்கு தெரிய மறந்துட்டாரு. அதனால முருகன் சிறையில் அடைச்சாரு. அப்ப இந்த பிரணவ மந்திரம் உங்களுக்கு தெரியுமா? பிரணவ மந்திரம் யாருக்கு சொந்தம்? இதை அறிஞ்சவன் தான் அந்த ஞானம் பெற்றவன்.
அப்ப உங்களை போல இந்த நாஸ்ட்ரோடமஸ் புத்தகத்தை படிச்சு அந்த இம்மார்டல் ரூலரு அழிவில்லாத ஆட்சியால உலகத்தையே அப்படி பண்ண போறான். அறிவுங்கிற ஒரு ஞானம். நீங்க படிக்கும்போது என்ன சொல்லுவீங்க? பைபிள்ல இயேசுநாதர் சிலுவையில் அறையப்பட்டார். அறையப்படல. சரீரம் என்பது மிகப்பெரிய சக்தி, அழிச்சிடாத, அது காட்ட வந்த ஒரு அவதாரம். இப்ப என்னோட தேகத்தை எப்ப வரக்கூடிய சன்னதிகள், இந்த உடம்பு என்பது அழியக்கூடாது, வரக்கூடிய சன்னதிகள் தெரிஞ்சுக்கிடணும். இந்த இங்க ஒரு ஆணியரை, இன்னொரு ஆணியரை, இது வரக்கூடிய சன்னதி. இந்த உடம்பு என்பது அழியாத ஒரு ஆத்மா. ஆத்மா எப்படி உருவாகுதுன்னா கருவுல உருவாகுது இல்ல, கரு வேற ஆத்மா வேற கிடையாது. அந்த கரு தான் ஆத்மாவா ஆகுது, ஆத்மாவை வளருது. அந்த வளர்ந்த ஆத்மாவை மறைச்சிடணும், கொண்டு எரிச்சிடக்கூடாது. இதை பின்பற்றி தான் அவன் பின்னாடி வர்றவங்க நல்ல இதுக்கு போவாங்க, வராதவங்க அழிஞ்சு போவாங்க, அசுர கூட்டத்தை சேர்ந்த மாதிரி. அப்ப எரிமேடையை நம்புறவங்களுக்கு இது புரியாது. சமாதி வச்சு அதுக்கு மேல ஒரு லிங்கம் வைக்கணும். மாதா பிதாவை மறைச்சிட்டு ஒரு சிவலிங்கம் வைக்கணும். அதுதான் திருவண்ணாமலை கதை. அங்க ஆணு பிறந்தாலும் புதைச்சிட்டு சிவலிங்கம் வைப்பாங்க, பெண்ணு பிறந்தாலும் மறைஞ்சாலும் சிவலிங்கம் வைப்பாங்க. இப்ப திருவண்ணாமலை போய் கிரிவலம் சுத்திட்டு சுத்திட்டு எல்லாரும் போறாங்க. அண்ணாமலையாருக்கு அரோகரா, அண்ணாமலையாருக்கு அரோகரா. அண்ணா விநாயகர் முகம் ஒரு சிவலிங்கம். இதுக்கு என்ன அர்த்தம் நீங்க அறிஞ்சுக்கிட்டது? சிவலிங்கம் என்பது அப்பன், ஆணை முகம் என்பது மகன். இது நீ அறிஞ்சுக்கிட்டது. அப்ப இந்த ஆணை முகம் வர்றதுக்கு முன்னக்கூட்டி ஒரு குழந்தையோட முகம் உண்டு. அந்த குழந்தையோட முகத்தை கிள்ளின பிறகு தான் ஆணை முகம் வந்தது. அப்ப அந்த கிள்ளின முகம் தான் சிவலிங்க வழிபாடு. அப்ப விநாயகனுக்கு மூத்தது தான் அந்த சிவலிங்கம். சக்தி தோற்றி வைத்த ஒரு குழந்தை, அந்த குழந்தை தான் சிவலிங்கம், பிள்ளையார் அப்படிங்கிற ஒரு பொருள். ஆனா இதே உங்களுக்கு தெரியாது. அந்த ஒருவன் பிரணவ மந்திரம் நாராயணனுக்கு சொந்தமானது. பிரணவ மந்திரம் என்பது நாராயணனுக்கு சொந்தமானது. உலகத்தில் யாருக்கும் கிடைக்காத ஒரு ஞானப்பழம் எனக்கு கிடைத்தது. அப்ப நாரதகர் தான் கொண்டு வர்றாரு. நாரதகர் தான் கொண்டாந்து சிவபெருமான் கையில கொடுக்கறதா நீ படிச்சிருப்ப புராணத்துல. அப்ப உண்மையிலேயே அந்த ஞானம் என்பது நாராயணனுக்கு தான் சொந்தம். அந்த பிரணவ மந்திரம் நமோ நாராயணா நமோ நாராயணா, இதிலிருந்து தோன்றப்பட்டதான் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அப்பனும் மகனும். அப்ப மகனுக்கு தான் நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம். அப்பன் நமோ நாராயணா. அப்ப தாயும் தந்தையும் ஒரு அவதாரம் தான். அது பார்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறவர் தான் அந்த சிதம்பரமா நாட்டியம் ஆடுறாரு நடராஜ பெருமான், ரங்கராஜ பெருமான் இப்படின்னு ஒரு பொருள். இது உங்களால ஏத்துக்கிட முடியுமா? முடியாது. ஏன்னா நீ அறிஞ்சிருக்கிற ஒரு பாடத்துல என்னன்னா சிவபெருமான் தான் பெருசு. சி சி விநாயகி வா சரஸ்வதி ரெண்டும் பெண்ணை குறிக்கும். சி விநாயகர் வா சரஸ்வதி, சிவா பெருமான், சிவபெருமான். அந்த பெருமான் யாரு? சிவா சிவா சிவா. சி விநாயகர் வா சரஸ்வதி சிவா.
அப்போ சரஸ்வதி பக்கத்துல தானே பிரம்மா இருப்பாரு. அப்ப அந்த பிரம்மா தான் சி வா. அப்ப சரஸ்வதி யாரு பிரம்மா யாருன்னே உங்களுக்கு தெரியல. நீங்க இம்மார்டல் ரூலரு, அழிவில்லாத ஆட்சியாளர் இப்படின்னு நீங்க தேடி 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 இந்த காலம் இல்லை, எந்த காலம் நீங்க கண்டுபிடிக்க போறது கிடையாது. எந்த காலமும் அந்த அழிவில்லாத ஆட்சியாளர் நீங்க கண்டுபிடிக்க போறது கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த அறிவுங்கிற ஞானம் பத்தாது. ஏன்னு கேட்டீங்கன்னா பேப்பர் படிக்கிறது தான் உண்மை, நியூஸ்ல பாக்குறது தான் உண்மை, இதுதான் நீங்க நம்புவீங்க. ஆனா அவன் அப்படி கிடையாது, அவன் அப்படி கிடையாது. ஏன்னா 2002ல இருந்து 23 ஆண்டு, 23 ஆண்டு அவன் பட்ட வேதனை, கஷ்டம், நஷ்டம் அனைத்தும் நீங்க அனுபவிச்சிருக்கீங்களா? கிடையாது. நேரடியா ஒரு புத்தகத்தை படிச்சோன்னா எல்லாம் எனக்கு பொருந்துது. என்ன பொருந்தது? என்ன பொருந்தது? இடது கால் சக்கரம், வலது கால் சங்கு. இடது கால் சக்கரம், வலது கால் சங்கு. அப்ப சங்கு சக்கரத்தோட அர்த்தம் என்ன சொல்லு? அந்த ஒரு குதிரையில கல்கி அவதாரம் வருவாரு, அதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அஸ்வமேத யாகத்தை குறிச்சு அவன் அறிஞ்சவன். உலகத்துல அஸ்வமேத யாகம் இருக்கு இல்லையா, பெரிய பேரரசனால மட்டும்தான் உருவாக்க முடியும். அஸ்வமேத யாகம் அந்த ஒரு குதிரையோட கதை தான். அந்த கல்கிங்கிற ஒருத்தன் அந்த குதிரையோட அறிவு ஞானம் பெற்று வருவாங்கிற அர்த்தம். பின்ன அந்த வாள் ஆயுதம் அல்ல, அறிவுங்கிற ஒரு ஞானம். அந்த அறிவுங்கிற ஒரு ஞானத்தை வச்சு அவன் உலகத்தையே வெல்லுவான், உலகத்தையே வெல்லுவான். ஏன்னா அவன் சொன்னா என்ன கேட்கும்னு நினைச்சுக்கிட்டியா? சூரிய பகவான் கேட்கும், மறைஞ்சிரு, உதயமாகாத. மகா சிவராத்திரி அதுதான். இந்த ஜனங்களுக்கு ஃபுல்லா உலகமே ஒரு சிவராத்திரி. அந்த ராத்திரி ஆக்குனா தான் இந்த உலகம் அவன் கட்டுப்பாட்டுக்குள்ள வரும். உலகத்தையே இருட்டாக்கக்கூடிய ஒரு ஞானம் பெற்றவன் உண்டோ அவன் தான் அந்த அவதாரம். உலகத்தையே இருட்டாக்கி இதான்ப்பா மகா சிவராத்திரி. உன் நாடோ உன் இராணுவமோ உன் பதவியோ உன் பணம் காசு எல்லாத்தையும் மீறினது உலகத்தை வெளிச்சத்தை கொண்டு வா உன் காசு பணத்தை வச்சு. இது சொல்றவன் தான் அந்த அழிவில்லாத ஆட்சியாளன். உன்னால முடியுமா? முக்கடல் சங்கமிக்க இடம்னா 3 நதி இணையிற இடம் முக்காணி. அதுதான் தென்பகுதியில தான் 3 நதிக்கு பேர் வச்சது. பொன்னி நதி கமண்டலத்தை திறந்து, பொன்னி நதி கமண்டலத்தை திறந்து விட்டதா விநாயகர். அகத்தியர் பேர் வச்சாரு. அப்ப அகத்தியர் யாரு விநாயகர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. திருவண்ணாமலையில படைப்புள் நான் தான் பெருசு, காக்கும் கடவுள் நான் தான் பெருசு அப்படின்னு சொன்னா அப்பனு மகனுக்குள்ள கதை. இதுல ஜோதி பிளம்பாய் காட்சி கொடுத்த அண்ணாமலையாரு, அது யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்களா? அதுவும் இல்லை. அப்பனும் மகனும் தான். அப்பன் என்ன சொல்றான்? படைப்புள் நான் தான் பெருசுங்கிறான். மகன் என்ன சொல்றான்? காக்குறது நான் தான் பெருசுங்கிறான். 5 முகம், மகாவிஷ்ணு தொப்புல இருந்து தோன்றி 5 முகம். அவனை தான் நீ பிரம்மாங்கிற. அவன் தான் பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய. பாற்கடல்ல பள்ளி கொண்டிருக்கிறது அப்பன், படைப்பு கடவுள்.
இதுதான் கள்ளழகரும் மீனாட்சி ஒண்ணு. அப்ப சொக்கநாதன் மகன். அங்க சபரிமலையில மோகினி அவதார கிருஷ்ணர் எடுத்தார்களே, அப்போ ஆணும் பெண்ணும். ஆனா தோன்றியது சிவன், சிவலிங்கம். அதே போலதான் அங்க கள்ளழகரும் மீனாட்சி ஒண்ணு. இதுல குழந்தையாய் வர்றது சொக்கநாதன், சிவலிங்க வழிபாடு. அது எல்லாம் மகனுக்கு தான். அப்ப சைவம் என்ன, வைணவம் என்னன்னா, சைவம் வந்து மகனுடையது, வைணவம் என்பது அம்மை அப்பனுடையது. அதுதான் நமோ நாராயணா நமோ நாராயணி அப்படின்னு கூப்பிடுறாங்க. அப்ப இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட நேரடியா வந்தாச்சு. முதல்ல பழனியில இருக்க தண்டாயுதபாணிங்கிற ஒரு பேருக்குள்ள அர்த்தம் அறிஞ்சுக்கிட்டா உலக நீ அறிஞ்ச போல. இதை நீ முதல்ல அறிஞ்சிக்கோ. தண்டாயுதபாணி என்றால் என்ன அர்த்தம்? அண்ணாமலை. அப்ப அண்ணன் யாரு, சகோதரன் யாரு? அப்போ ஆணை முகம் அண்ணனும், ஆணை முகம் வர்றதுக்கு முன்னக்குட்டி ஒரு தலை கிள்ளிய தலை தான் சிவலிங்கம். அப்ப இந்த சிவலிங்கம் என்ன பொருள், ஆணை முகம் என்ன பொருள்? இதை முதல்ல சிந்திச்சு பாரு. உடல் ஒண்ணு, தலை இரண்டு. அப்ப இரண்டாவது வந்தது ஆணை முகம். அப்ப முதல் தலை தான் அந்த சிவலிங்க வழிபாடு. அதுக்குதான் அந்த சிவலிங்கத்தை அண்ணாமலை என்பது நம்ம சொல்றோம். அப்ப அண்ணாமலை உண்ணாமலை தாயார், தாயார் தான் பிடிச்சு வச்சு அந்த குழந்தை, அந்த குழந்தையோட தலை தான் சிவலிங்க வழிபாடு. அப்ப அந்த சிவலிங்க வழிபாடு ஆகும்போது அந்த முண்டத்துக்கு தலைக்கு தான் ஆணை முகம். அப்ப ஆணை முகம் வந்து அண்ணனும் தம்பி. ஆனா நீங்க என்ன வழிபடுறீங்க? அப்பனும் மகனும். அப்ப ஆணை முகத்துக்கு மூத்தது என்ன? பிள்ளையார். அந்த பிள்ளையார் தான் சிவலிங்க வழிபாடு. இது உங்களுக்கு சொன்னா புரியுமா, தெரியுமா? 18 சித்தர். இது உடனே இந்த இங்க வந்துருவீங்க. கோரக்கர்னா என்ன அர்த்தம் தெரியுமா? கார்த்திகேயன்னு அர்த்தம். போகர்னா இருட்டுன்னு அர்த்தம். புலிப்பாணினா வெளிச்சம்னு அர்த்தம். கருவூரார் போகர் ரெண்டும் இருட்டு தான். ஆனா இந்த 18 பொருளும் ஒரு பொருளை தான் குறிக்கும். 18 அத்தியாயம், 18 அத்தியாயத்தை தான் குறிக்கும். அதுதான் 18 படி சபரிமலையில வச்சிருக்கு. 18 அத்தியாயம் பகவத்கீதை, மகாபாரதம் 18 நாள் போர், இப்படி எல்லாமே 18 சார்ந்து வச்சிருக்குது. உங்களுக்கு படிச்சா புரியுமா, தெரியுமா? தெரியாது. ஏதோ நான் சுடமசு கணிச்சது எனக்கு எல்லாம் பொருந்தது. என்ன பொருந்தது? நீங்க காலகாலம் ஆனாலும் அந்த நாஸ்ட்ரடமசு கணிச்சதோ இல்லை ஏதோ ஒண்ணு, இந்த தமிழ்நாட்டுக்குள்ள சித்தர்னா என்ன பொருள்? அப்ப அந்த சித்தருக்கு தெரியாதா? நீ எல்லாம் கணிக்க வேண்டாம். சித்தர்னா ஒரு ஆளு, அந்த ஒரு ஆளு போதாதா? நீங்க கணிக்கிறது வைக்கிறது எல்லாம் ஒரு ஆளுக்கு தெரியாதா? சொல்லியா? நீங்க சொல்லுங்க. நாஸ்ட்ரடமஸ் கணிச்சது முக்கடல் சங்கமிக்க இடத்தில் ஒருத்தன் பிறப்பான், அது அம்பா சமுத்திரம், அந்த இடத்துக்கு பேரு. அப்போ கன்னியாகுமரி என்ன, குமரி கண்டம் என்ன, மணிகண்டன் என்னன்னு ஒண்ணு தெரியுமா? தெரியாது. திருவனந்தபுரமும் கன்னியாகுமரி எவ்வளவு தூரம்? பத்மநாப கோயிலுக்கும் கன்னியாகுமரிக்கும் எவ்வளவு தூரம்? பத்மநாசாமி என்ன பொருள்னு தெரிஞ்சுக்கிட்டியா?
அவரோட ஒரு அவதாரம் தானே, 10 அவதாரத்துல தானே வர்றாப்புல. அப்ப எல்லாருமே இந்த கன்னியாகுமரி தான் சொல்றாங்கன்னா, இப்ப திருவனந்தபுரம் அங்கதானே பத்மநாப சாமியா படுத்து கிடக்குறாரு. அப்ப அங்கிருந்து தான் ஒரு அவதாரம் வரும் அப்படின்னு யாருமே சொல்லலையே. கன்னியாகுமரி அதான் நாஸ்ட்ரடாமஸ் சொல்லியிருக்கிறாரு, கன்னியாகுமரியில தான் அவன் பிறப்பான். ஏன் திருவனந்தபுரத்துல பத்மநாபசாமி தொப்புல இருந்து பிறந்து வர்றவன் யாரு? பத்மநாபசாமி தொப்புல இருந்து பிறந்து 5 முகத்தோட வர்றது யாரு? அதுதான் பஞ்சாட்சர மந்திரம் நமச்சிவாய. அப்ப இந்த நமச்சிவாய பஞ்சாட்சர மந்திரம் எங்க இருந்து தோன்றப்பட்டதுன்னா, அந்த பள்ளி கொண்டிருக்கிற சரீரத்திலிருந்து தோன்றப்பட்டது பஞ்சாட்சர மந்திரம். அப்போ 4 வேதம் தான் நீ படிச்சிருக்கிறது. அந்த 4 வேதத்துல 5வது வேதம் தான் இந்த பொருள். நீ சொல்றிய கல்கி அவதாரத்தோட பொருள். ரிக்வேதம், யஜுர்வேதம், சாம வேதம், அதர்வண வேதம். பிரணவ வேதத்துக்கு யாரு கடவுள்? ஆகாயத்துக்கு யாரு கடவுள்? ஆகாய சபை. அதான் பிரணவ வேதம். யாரு கடவுள்? சிவனா இல்ல சக்தியா? அதுதான் உலகத்தை அளந்த பெருமாள் அப்படிங்கிறது. ஒரு காலு பூமிக்கும் ஒரு காலு ஆகாயத்துக்கும். இப்படி எல்லாம் நிறைய விஷயங்கள் உண்டு. புரியுதா? இதெல்லாம் போக போக புரிய வரும். ஓம் அரி ஓம், இதோட அர்த்தம் என்ன தெரியுமா? அந்த அரிங்கிறது தான் நீ சொல்ற கல்கி கல்கி கல்கின்னு நீ சொல்றது. இந்த அரிங்கிற ஒரு வார்த்தை தான் ஓம் அரி ஓம்.